இப்போ சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான பொருட்கள்: கடல் பாசி, அன்னாச்சிப்பூ, சோம்பு, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பொடிசாக சாப்பர் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் வெங்காயம். தேங்காவே இல்லாமல் கறி குழம்பு செய்ய போகிறேன், சிக்கன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இது என்னென்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சோண்டு மட்டன் மசாலா போட்டுக்கலாம். அந்த மசாலாலாம் போட்டு கிண்டிக்கலாம். இது வீட்டில் வைக்கிற குழம்பு தூள். இது வீட்டு தூள் தான், உங்கள் காரத்துக்கு ஏற்ற போட்டுக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகி கிளறிக்கிட்டே இருங்க. அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே சிக்கன் போட்டு கிளறுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வைங்க. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். அவங்க அப்பா பசங்களுக்காக லெக் பீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கரெக்டாக 2 பேருக்கு 2. காலையிலே செய்கிறேன். எதுக்குன்னா எங்கள் வீட்டுக்காரர் டியூட்டிக்கு போகிறாங்க, அவங்களுக்காக காலையிலேயே லஞ்ச் செய்கிறேன், கொடுத்து விடணும். நல்லா இது மாதிரி எல்லாத்துலேயும் கோட்டை ஆகிற மாதிரி கிண்டி விட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது மாதிரி வந்ததும் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டுங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி. உப்பு போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. தேவையான அளவு போடுங்க. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். தேங்காய் இல்லாமல் நல்லாயிருக்கும். பாய்.